தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த விவசாய சங்க தலைவர் அய்யாக்கண்ணு வீட்டு காவலில் போலீசார் சிறை வைத்தனர். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் கடந்த சில தினங்களாக திருச்சியில் தினம்தோறும் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் திருச்சியில் பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் மேற்கொண்டு வரும் நிலையில் விவசாயிகளை கண்டுகொள்ளாத பாரத பிரதமர் மற்றும் தமிழக முதல்வரை கண்டித்து அனுமதியின்றி மீண்டும் போராட்டத்தில் இன்று ஈடுபட போவதாக வந்த தகவலை அடுத்து விவசாய சங்க தலைவர் அய்யாக்கண்ணு வீட்டு காவலில் சிறை வைக்கப்பட்டார். விவசாயிகளின் கோரிக்கைகள் பல நிறைவேற்றப்படாததால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விவசாயிகள் போராடி வருகின்றனர். இந்த நிலையில் எங்களது போராட்டத்தை தமிழக காவல்துறையை வைத்து தமிழக அரசு ஒடுக்க நினைப்பதற்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதாக கூறினர். அதேபோல் பிரதமர் மோடி தமிழகத்தில் உள்ள நிலையில் அவரை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்த இருந்தோம். ஆனால் காவல்துறை எங்களை வீட்டு காவலில் சிறை வைத்துள்ளது என வேதனையுடன் தெரிவித்தார்.
வருதா?
பக்கத்துல தான்.
சொன்ன வார்த்தை மீற மாட்டாரு. ஐயா சொன்னது எப்பவுமே கரெக்டாக தான் சொல்லுவாரு.